ஹலோ வணக்கங்க. ஷாப் க்ளோஸ் பண்ணுறது வச்சுங்க, நல்லபடியாக போச்சுங்க. இந்த வார்த்தையை கேட்டு உங்களுக்கு ஒரு வாரம் ஆயிருக்கும். சரியா? நம்ம இன்னைக்கு சாப்பாடு வீடியோ போட்டுடலாமா? மெல்லிய மழையின் துளிகள் ஒரு மேகத்துக்குள் உண்டு, அது தானே பொழியும் பிழிய பார்க்காதே. ம் முட்டை அடிச்சு ஊற்றிடுவோமா? ம் முட்டை அடிச்சு ஊற்றியாச்சு. அடுத்தது அதில் நீங்கள் தட்டினியோ அந்த இதழ் ப்ராடக்டில் உள்ள அந்த தொக்கு, தொக்கு இல்லை, அது என்னது, இடி சம்மந்தி பொடி. டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
ம்.
இனிமேல் நிறைய போட்டு சாப்பிட்டதாம்மா நல்லா இருக்கும். ஓகே, ம் ஓகே, முடி வச்சுடலாமா? நீங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? இந்த தோசை மட்டும் ஏன் தான் எனக்கு ஒரு நாளும் மாற்றி போடுறதுக்கு ஒழுங்காக வரமாட்டேங்குன்னு எனக்கு தெரிலங்க. அது தெரிஞ்சே ஆகணும். ஒரு சிஸ்டர் வேற கேட்டிருந்தாவ, ஒரு நாளாவது நீங்கள் முட்டு தோசை வந்து மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சட்டாப்ப சட்டாப்ப என்ன கிடக்கு பாப்போம். ஐயே, ஆரம்பமே பிஞ்சாச்சு.
ம்.
வாய்ப்பு இல்லை.
விரவ.
எங்கம்மா அதுக்குள்ள ஐயா இன்னைக்கு வரல. சரி ஓகே, எங்கள் அம்மா எடுப்பாங்க. சரி, என்னைக்காவது ஒரு நாளாவது ஒரு தோசையை நான் அழகாக மாற்றி போடுவாங்க. நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கிறது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.